வணக்கம், Dana Selvi. இன்று என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
Smoky mohal chicken.
என்னுடைய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். நல்ல டேஸ்டாக இருக்குது. எப்படி செய்தேன் வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கலாம். அதில் என்னென்ன போடலான்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, மசாலாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், க கறி மசாலா தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும் தனியாத்தூள். அப்புறம் நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள், கலருக்காக நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போடுறேன். ஒருத்தர் கேசரி பவுடர் அப்படிமா அதெல்லாம் கூட போடுவாங்க, நம்ம வேண்டாம், வெறும் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் லெமன் லெமன் ஒரு அரை லெமன் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் போடுறேன், தயிர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சிடலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க, தெரியுதுங்களா? அது பண்ணிவிட்டு நம்ம மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு பார்க்கலாமா? பாருங்க, கொஞ்சம் வதக்கி அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் முந்திரி முந்திரி கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வெங்காயம் பார்த்தீங்களா எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வதங்க வேண்டாம், ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவு வதங்கினா போதும். தக்காளியும் அதே மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க, வதங்கினா போதும். இதை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாமா? பாருங்க, ஒரு கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நம்ம இந்த சிக்கன் வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, சிக்கன் ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே ஸ்லோவாக வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு கடாய் வச்சாச்சு. முதல்ல தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம கிரேவிக்கு தேவையான எண்ணெய். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன், தனியா பவுட்ரு ஒரு ஸ்பூன், இது என்னுடைய ஸ்பெஷல் மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அந்த காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, முந்திரி அதை இதில் ஊற்றிடலாம். ரொம்ப ஈஸியான முறை தாங்க இது. இந்த பாருங்கள், இதை அரைச்சதெல்லாம் ஊற்றியாச்சு. மிக்சி கழுவி கொஞ்சம் ஊற்றிட்டேன். இது வந்து இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன்லலாம் உப்பு போட்டிருக்கோம். தேவையானது மட்டும் போட்டுக்கோங்க. இது ஸ்லோவாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். பிறகு அதில் சிக்கன் போட்டு என்ன பண்ணணும்னு சொல்லு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நம்ம வந்து இந்த சிக்கன் வந்து இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் போட்டுடணும். போட்டுட்டு ஸ்லோவாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். கொஞ்சம் தயிரெல்லாம் போட வேண்டியது இருக்குது, நான் காமிக்கிறேன். நல்லா அழகாக கொதிக்குதுங்களா? நம்ம மொகலாய் சிக்கன் நம்ம ஸ்டைலு Dana Selvi ஸ்டைலில் செய்திருக்க ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஒரே மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறது. இப்படி செய்து கொடுங்களேன், குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்னும் ஒரு சீக்ரெட் டேஸ்ட்டு.
லாஸ்ட்டாக சிக்கன் ரெடியான பிறகு நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தில் கறி துண்டு இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நெய்யோ இல்லை வெண்ணெயோ இல்லை எண்ணெய் ஏதாவது ஒரு சொட்டு ஊற்றி இந்த இது போட்டு இந்த ஸ்மோக்கி புகை வச்சிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுவும் மறக்காமல் செய்து பாருங்கள்.